விருச்சக ராசி பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மீனத்திலிருந்து கும்பத்துக்கு ராகுவும் கன்னிலிருந்து சிம்மத்துக்கு கேதுவும் பெயர்ச்சி ஆகுறாங்க. இந்த பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இவங்களுக்கு எப்படி இருக்கும்? கண்டிப்பாக விருச்சக ராசிக்காரவங்களுக்கு கடந்த காலங்கள் குரு பெயர்ச்சி மிக அற்புதமான பயிற்சியாக மாறும். கடந்த காலத்துல நல்லாவே இருந்திருக்குது அவங்களுக்கு. ஏன்னா ஏழாம் பார்வையில குரு பதிவு பெற்றிருக்கிறார். குழந்தை பாக்கியத்தை கொடுத்திருக்கும், வினா துணைவியை கொடுத்திருக்கும், மனைவியை கொடுத்திருக்கும், வாழ்க்கை நல்லா இருக்கும், பார்ட்னர்ஷிப் நல்லா இருக்கும், பார்ட்னர்ஷிப் அண்டர்ஸ்டாண்ட் இருப்பாங்க, ஃபைனான்ஸ்ல நல்லா இருப்பாங்க, தொழில் விருத்தி இருக்கும், வெளிநாடு போகலாம், வெளி வாழ்க்கை இருக்கும், அடமண்டா இருப்பாங்க, சுயநலமா இருப்பாங்க, எல்லா வகையிலும் தெளிவா இருக்கக்கூடியது விருச்சகம். மருத்துவ செலவோட குறைஞ்சிருக்கும், மருத்துவ செலவும் குறைஞ்சிருக்கும். ஆனா இந்த ராகு பயிற்சியில ராகு ராசிக்கு நாலுல இருக்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையோட, கொஞ்சம் கவனத்தோட தாயாருக்கு உடல்நிலை, மருத்துவம், வெளிநாடு, வெளிநாட்டுல போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். அப்ப விருச்சகத்துக்கு நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு எதிர்காலம் இருக்குது. பட் இந்த குரு பயிற்சி நல்ல பயிற்சியா இருந்தது. சனி பயிற்சி மத்தியமம் தான். ஏன்னா அது ராசிக்கு அஞ்சாம் இடத்துல போய் மாறிச்சு, பஞ்சமஸ்தானத்துல இருக்கிறதுனால அது கொஞ்சம் மத்தியமம். ராகு நாலு, ராசிக்கு நாலு, அதனால சுகஸ்தானம். ராகு எப்படி சுகத்தை கொடுப்பான்? ராகு சுகத்தை கொடுப்பேன்னா நம்ம எப்படி உட்கார்ந்துருக்கிறோம்? அதனால எச்சரிக்கை மணி அடிக்கக்கூடிய இடம்தான் ராகு, எச்சரிக்கை மணி அடிக்கக்கூடிய பாவகம் தான் நான்கு. அதனால தாயார் உடல்நலம் பார்த்துக்கோங்க, மருத்துவத்தை பார்த்துக்கோங்க, குலதெய்வ வழிபாடு நல்லா பண்ணுங்க. பொதுவாகவே விருச்சக ராசி விருச்சக ராசி குலதெய்வ வழிபாடு, துலாம் ராசியில குலதெய்வ வழிபாடு நல்லா பண்ணுங்க. கருப்புசாமியை கும்பிடுங்க, அன்னதானத்தை கொடுங்க, சொர்ணதானத்தை கொடுங்க, தெய்வ அம்பல் சம்பந்தப்பட்டதை நல்லா கும்பிடுங்க. மிக்க மிக அற்புதமாக நடக்கும். அதுல எந்தவித மாற்று கருத்தும் அல்ல. விசாக நாலாம் பாதம் அனுசம் கேட்டை. விசாகத்துக்கு ரொம்ப பவளத்தை யூஸ் பண்ணுங்க, பவளத்தை போடுங்க. கோல்டுல போட்டு பவளத்தை மோதிரமா போட்டு மோதிர விரல்ல போடுங்க. செம்பு உலோகத்தை யூஸ் பண்ணுங்க, சிறப்பாக அமையும். அனுச நட்சத்திரம் மூகாம்பிகை சிறுபெரும்புதூர், அதாவது திருப்பெருந்துறை, திருவிடை மருதூர், சாரி திருவிடை மருதூர், திருவிடை மருதூர் கும்பகோணத்துல இருந்து ஒரு நாலு அஞ்சு கிலோமீட்டர்ல இருக்கு. அங்கே உள்ள அனுச நட்சத்திரத்துக்கு உரியவங்க கண்டிப்பாக அங்கே உள்ள மூகாம்பிகை, அந்த மூகாம்பிகை பெங்களூர் மைசூர்ல இருக்கக்கூடிய மூகாம்பிகை, கர்நாடகாவில் இருக்கக்கூடிய மூகாம்பிகை மூர்த்தி தலம் தீர்த்தம் விருட்சம் என்ற முறையோடு உணர்வதற்கு ஒரு வார்த்தை சொல் சர்க்குரும் பராபரமே என்று சொல்லக்கூடிய அந்த கோயில் மண்ணு, அந்த கோயில் தீர்த்தம், அந்த கோயில் விபூதி எல்லாம் எடுத்தாந்து இங்க பிரதிஷ்டை பண்ணி வச்சிருக்காங்க. அதே மூகாம்பிகை. நம்மளாம் போக முடியாதவங்க திருவிடை மருதூர்ல போய்க்கிறலாம். அப்படிப்பட்ட மூகாம்பிகை வழிபாடு மிக சிறப்பானதாக அமையும், மிக சான்றாக அமையும், மிக நன்மையை கொடுக்கும் அனுச நட்சத்திரக்காரவங்களுக்கு. அடுத்தது விருச்சகத்துல இருக்கக்கூடிய கேட்டு நட்சத்திரம் அங்காள பரமேஸ்வரி, பல்லடம் பக்கத்துல காங்கயம் அருகில பல்லடம் அங்காளம்.
தனது அங்கங்களையே வெட்டி வெட்டி போட்டு ஐம்பத்தோரு இடத்துல ஐம்பத்தி நாலு இடமா போட்டு சக்தி பீடம் ஆக்கக்கூடிய இடம்தான் சக்தி பீடங்கள். தட்சனுடைய யாகத்தை தட்சனுடைய யாகத்தை சென்று என் தந்தையாகிய தட்சனை பார்த்து அவனுடைய யாகத்தை கலந்து கொள்வதற்காக அன்னை உமையவள் கேட்கிறார் பரமேஸ்வரன். அவனோ என் பகைவன், அவனோ எனக்கு வில்லங்க பிடிச்சவன், அவனோ என்னுடைய அதிகாரத்துக்கு உட்படாதவன், அவன் அவனுடைய யாகத்தை நீ பார்க்க போகிறாய், வேண்டாம் என்று கூற மீறி போய் அங்கே வினோதமாக மீறி போய் அங்கே ஒரு மதிப்பற்ற நிலையிலே வந்து இங்கே திரும்பி வருகின்றால் அப்படி வரும்பொழுதுதான் தன்னுடைய தட்சனுடைய அகங்காரத்தை அவனுடைய பேதையை மாற்றுவதற்காக நடனமிட்டு இருவரும் சண்டையிட்டு நடனமிட்டு அதிலேயே உமையவள் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தோரு இடத்துல அவருடைய உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டு எல்லா இடமும் விழுந்துறது இல்லையா, அதுதான் ஐம்பத்தோரு சக்தி பீடங்கள். அப்படிப்பட்ட அங்காளம்மனை வழிபடுவது சால சிறந்தது. அதுல எந்த மாற்று கருத்தும் அல்ல. யாரு? விசாகம். கண்டிப்பாக எல்லா காலங்களும் உங்களுக்கு ஈடேறி வந்தது. இன்னும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது மிக அவசியம். விசாகத்துக்கு உரியவங்க உங்களுடைய பூரட்டாதி நட்சத்திரம் உங்களுக்கு நல்லா இருக்கும். அந்த சாரத்துல கொஞ்சம் நல்லா இருக்கும், அதே மனசுல வச்சுக்கோங்க. சதயம் வந்து நார்மலா இருக்கும், ஏன்னா விசாகத்துக்கு பாவி. அதுக்கடுத்தது அவிட்டம் மிக மிக கவனம். உங்க லக்னாதிபதி செவ்வாயினுடைய நட்சத்திரம் விருச்சக லக்கணம் விருச்சக ராசி இருந்தா அவிட்ட நட்சத்திரம் ரொம்ப கவனமா இருக்கும். அதே கேதுவும் தான். கேது உங்களுக்கு விருச்சகத்துல பத்துல இருக்காங்க. பத்துல இருக்கும்போது பதவி பறி போகுது, பத்துல இருக்கும்போது கவனமா இருப்பது, பத்துல இருக்கும்போது போக்குவரத்து, பத்துல இருக்கும்போது மனைவி, பத்துல இருக்கும்போது குடும்பம். கேதுவினால் பிரச்சனைகள். கேது உத்தரத்துல இருக்கும்போது கொஞ்சம் கவனமா இருக்கணும். பூரத்துல நன்றாக இருக்கும், மகத்துல அதை விட நன்றாக இருக்கும். என்னைக்குமே பூரம் சுக்கிர நட்சத்திரம் அவர் நட்பு நட்சத்திரம், மகம் சுயசாரம். பாருங்க, ரெண்டு பேர் ராகு கேது ரெண்டுமே சுயசாரத்துக்கு, அங்கே சதயத்துல சுயசாரம், இங்க மகத்துல கேது சுயசாரம். அப்போ குடும்பத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும், பதவியில கவனமா இருக்கணும். ப்ரொஃபஷனல் ஜாப்பு, கலைகள், ஞானத்தின் தொண்டு நிறுவனங்கள், அந்த மாதிரி ஃபீல்டுல போகும்போது ரொம்ப எச்சரிக்கையா இருந்துக்கணும். இப்படிலாம் இருந்துகிட்டா கேதுனால நமக்கு கெடுபலன் குறையும். கண்டிப்பாக அந்தந்த நட்சத்திரக்காரவங்க அந்தந்த நான் சொன்ன இடத்துக்கு போனா மிக சிறப்பாக அமையும். அதுல எந்த மாற்று கருத்தும் அல்ல.